SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மன நிம்மதியும் அமைதியும். பல நாடுகளை போர்களில் வென்று மிகப்பெரிய வீரன் அப்படின்ற பேரை அடைஞ்ச அரசன். ஆனால் அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. அவனும் நிம்மதியை தேடி எவ்வளவோ அலைஞ்சான். அவனுக்கு யாருமே அதற்கான பதில் விளக்கங்கள் கொடுக்கவே இல்லை. அப்படி இருந்த சமயத்துல அவன் ஒரு துறவியை பத்தி கேள்விப்பட்டு அவரை அரசவைக்கு அழைத்து வந்தான். அவர்கிட்ட தன்னோட மனசுல இருந்ததை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். அந்த துறவி கிட்ட அரசன் வந்து, ஐயா, என்னிடம் நிறைய செல்வம் இருந்தும் மனசுல கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை, என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த துறவி பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. அங்க அருகில விளையாடி கொண்டிருந்த குழந்தை ஒண்ணுத்த அருகில அழைச்சாரு. அந்த குழந்தையும் ஓடோடி அந்த துறவி அருகில வந்து நின்னுச்சு. பணியாள்கிட்ட மாம்பழங்கள் நிறைய இருக்கும் கூடையை எடுத்துட்டு வர சொன்னாரு. அந்த பணியாளும் மாம்பழம் இருக்கும் கூடையை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. துறவி அந்த கூடையில் இருந்து ஒரு கையில ஒரு மாம்பழத்தை எடுத்து அந்த குழந்தை கிட்ட கொடுத்தாரு. குழந்தை அதை தன்னுடைய ஒரு கையால வாங்கி கொண்டது. அடுத்து இன்னொரு பழத்தையும் எடுத்து அந்த குழந்தை கிட்ட கொடுத்தாரு. அதையும் இன்னொரு கையால அந்த குழந்தை வாங்கி கொண்டது. மீண்டும் ஒரு பழத்தை எடுத்தாரு. அதையும் அந்த குழந்தை கையிலேயே கொடுத்தாரு. தன்னுடைய ஒரு கையால இரு பழங்களை மார்போடு அணைத்து கொண்டு மற்றொரு பழத்தையும் பெற முயற்சித்தது அந்த குழந்தை. ஆனா ஒரு பழம் நழுவி கீழே விழுந்துருச்சு. அதை கண்டு அந்த குழந்தை அழுதுது. இதை கவனித்து கொண்டிருந்த அந்த அரசரிடம் அந்த துறவி சொன்னாரு, அந்த குழந்தைய பாத்தியா, 2 பழம் போதும் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த நிலை அந்த குழந்தைக்கு வந்திருக்குமா அப்படின்னு கேட்டாரு. இதை போன்றுதான் போதும் அப்படின்ற திருப்தி ஏற்பட்டு விட்டாலே சிக்கல் வராது, நிம்மதி கிடைக்கும். தனக்கு ஏன் வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படின்ற விவரம் அப்பதான் அந்த அரசருக்கு புரிய வந்தது. நமது முன்னோர்கள் கூறிய மொழி ஒண்ணு, இருப்பதை விட்டு இல்லாததற்கு பறக்காதே அப்படின்னு. நம்மிடம் இருப்பதை வைத்து சரியான முறையில பயன்படுத்த தவறும் போது நாம் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. உன்கிட்ட இருக்கிறதை வைத்து இல்லாதவர்களுக்கு நிறைய பேருக்கு தான தர்மங்கள் கொடு, அதுவே மன நிம்மதிக்கான மிகச்சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு அந்த துறவியும் சொன்னாரு. அந்த அரசன் அந்த துறவி சொன்னதை பின்காலங்கள்ல பின்பற்றவும் ஆரம்பிச்சான். அரசன் வழங்கிய தர்மங்களால நிறைய மக்கள் மகிழ்ச்சி ஆனாங்க. அவனை வாழ்த்த தொடங்கினாங்க. அவன் தேடிய நிம்மதி அவனை தேடி வந்தது. எனவே நம்மிடம் உள்ளதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில மன நிம்மதியையும் அமைதியையும் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.